Coming and supporting us. DNA படம் ரொம்ப படம் எனக்கு. I would like to thank my director Nelson sir for trusting me with the character. Divya is very special, she is love. എനിക്ക് കുറച്ച് ചാലഞ്ചിങ് ആയിരുന്നു character, so thank you so much for supporting me throughout the journey. Atharva, thank you for being a wonderful co-actor, and I'm so excited for the audience to see the magic that you have created on screen. Ramesh Anna, my favorite human, incredible actor, and all the cast and crew for all the support. Nagraj Anna and assistant directors for supporting me with the dialogues. Achu, June 20th പടം റിലീസ് ആവുന്നുണ്ട്. I want everyone to watch the film. Family ആയിട്ട് ഇമോഷണലി എല്ലാവർക്കും കണക്ട് ചെയ്യാൻ പറ്റിയ ഫിലിമാണ്. So please do watch the film and support us, and thank you so much for supporting me throughout the journey. എൻ്റെ ആദ്യ തമിഴ് മൂവി തൊട്ട് ഇതുവരെ നിങ്ങൾ എല്ലാവരും എന്നെ കുറേ സപ്പോർട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. സോ ഈ മൂവിയിലും ഞാൻ ആ സപ്പോർട്ടും ബ്ലെസ്സിങ്സും പ്രതീക്ഷിക്കുന്നു. Thank you so much.
மேடையில் இருக்கிறவங்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எனக்கு அடையாளம் கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் அம்பேத்குமார் சாருக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்களும் அவருக்கு. அதான் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப கரெக்டான படங்கள் அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து வெளியில் போகணும்னு எப்பயுமே யோசிப்பார். ரொம்ப மெனக்கெடுவார். அதுக்கு சினிமாவை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒருத்தர், நான் பார்த்த ஒரு தயாரிப்பாளர். ரொம்ப கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும் அவருக்கு எந்த படத்தை பற்றியும். ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த படமும் எல்லா படமும் போல அவருக்கு இருக்கணும்ட்டு. அடுத்த இயக்குனர் நெல்சன் சார், அவரோட படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா படங்களுமே ரொம்ப என்கேஜிங்காக ரொம்ப ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் எல்லாருக்கும். அவருக்கும் வாழ்த்துக்கள். டைம் இல்லாதனால ரஷ் பண்ணுறேன். ஸோ அதர்வா சார், மானசா மேம் அண்ட் நம்ம நிமிஷா மேம் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நடித்த ரொம்ப ஃபேவரட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இந்த படத்தில். சந்தோஷ் இருக்காரு, நிறைய பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச நிறைய பேர் இருக்காங்க. ரமேஷ் திலக் சார் இருக்காங்க, நம்ம சுப்பிரமணியம் சிவா சார் இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் பாலாஜி சத்யம் சார் இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவ். கிப்ரான் சார் இருக்காங்க. And all the five music directors, உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த படம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. பார்க்கணும் ரொம்ப ஈகராக இருக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக இந்த படம் வரும்ன்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கு. நன்றி.
டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு. So first I would like to wish music directors எல்லாரும், எல்லாம் ஒரே ஃபேமிலி. நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவே தெரியும். And I wish them good luck கண்டிப்பாக. அண்ட் மூணு சாங் இதில் காட்டல, பட் ஆக்சுவலி அந்த மூணு சாங்ஸுமே இன்னும் அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டோரி ரிவீல் ஆகணும் ஆகிடும்னு காட்டல. ஸோ அண்ட் மற்றபடி ஐ நான் முடிச்சுக்கிறேன். But first I should thank Nelson. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் கால் பேசும்போது நான் சொன்னேன், நெல்சன் அவங்களோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு. Because ஏன்னா ஒவ்வொரு ஃபிலிமுக்கும் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். ஸ்டோரி டெல்லிங்லேயும் ஜானர் மாறிட்டே இருந்தாலும் அதில் ஒரு க்ளீன் நரேஷன் இருக்கும்.
ஆக்சுவலி அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மூணையும் விட DNA is his best work and commercial படம். அண்ட் அவர் பேசி கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா ஸ்டுடியோவில் நாங்கள் பேசுறதுலேயே டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அண்ட் நாகராஜ் தான் வந்து எங்களுக்கு இல்லை இல்லை வேலை வாங்க வேலையை பார்க்கலாம் அப்படிம்பாரு. ஸோ ரொம்ப நல்லா பேசுவார். அண்ட் பாலிட்டிக்ஸ், பொலிட்டிக்கல் ஆக்ஷன் பண்ணாருன்னா செம்மையாக இருக்கும். And thanks for trusting me. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபிலிம் அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃபிலிம். அது என்ன ட்ரஸ்ட் பண்ணதுக்கு thank you. அவர் பேசணும். Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் மனதுக்கு நெருக்கமான நபர்கள் சேர்ந்து செய்திருக்கிற இந்த படம் கிட்டத்தட்ட வந்து இது என்னுடைய ஒரு விழாவாக, நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். நெல்சன், ரமேஷ் திலக் சொன்னது மாதிரி நெல்சன் ஜெயிச்சா அது வந்து ஒரு நிறைய பேருக்கு ஒரு தலைமுறைக்கே ஒரு வாசலை திறந்து விட்ட மாதிரி. அப்படி வந்து ரொம்ப கீழே இருந்து வந்து இந்த இடத்தை அடைந்திருக்கிற ஒருத்தர். சில பேர் தான் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் தாண்டி எப்பவுமே ஒரு கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுற ஒரு டைரக்டர்ஸாக இருப்பாங்க, சிந்தனையிலையும் கிராஃப்ட்லையும். அப்படி ஒரு டைரக்டர் நெல்சன். ஸோ இந்த படம் நான் பார்த்துட்டேன், DNA. நிச்சயமாக சொல்கிறேன், நெல்சனுடைய படங்களில் வெகுஜன ஆதரவும் வியாபார ரீதியான பெரிய வெற்றியும் பெறக்கூடிய முதன்மையான படமாக இது இருக்கும் நிச்சயமா. நான் படம் பார்த்ததுனால சும்மா சம்பிரதாயமான வார்த்தைகளை சொல்ல, நிச்சயமா அது நடக்கும். அதர்வா அவர்களுக்கும் நிச்சயமா இது ஒரு முக்கியமான படமா இருக்கும். அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருந்தீங்க brother. Nimisha இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய நல்ல நடிகைகள்ல ஒருத்தவர், மொழிகளை கடந்து ஏற்கனவே நம்மிடம் வந்து சேர்ந்தவர். இந்த படத்துல வந்து அவ்வளவு ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் சாரு, சுப்பிரமணியம் சிவன், இந்த படம் ரமேஷ் திலக்கு, அத்தனை பேரும் ரொம்ப சிறப்பான ஒரு படமாகவும் மக்கள் கொண்டாடுகிற படமாகவும் இந்த படம் வந்திருக்கு. அம்பேத் சாரு எனக்கு வந்து தயாரிப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய உயர்விலும் தாழ்விலும் தொடர்ந்து உடன் வரக்கூடிய ஒரு நண்பர், அற்புதமான மனிதர். நான் எப்பவுமே ஆச்சரியமாக பார்க்கிற ஒரு மனிதர். காலையில 6 மணிக்கு சென்னை விட்டு கிளம்புவாரு, 9 மணிக்கு வந்தவாசியில் இருப்பாரு. திருப்பி அங்க வந்து 6 மணிக்கு கிளம்புவாரு, 9 மணிக்கு சென்னையில இருப்பாரு. அப்படி வந்து நிறைய வேலைகளை செய்யக்கூடிய அபாரமான ஒரு உழைப்பாளி. அந்த உழைப்பு தான் அவரை வந்து அரசியல், சினிமா, தொழில்துறைன்னு அத்தனையிலையும் ஒரு வெற்றியாளராக மாற்றி இருக்கிறது. அதே நேரத்துல சினிமா மீது ஒரு தீராத காதல் கொண்டவர். நம்ம ஜிஎன் செட்டி ரோட்லேருந்து ஹாட் சிப்ஸ்ல ஒரு காஃபி குடிக்கிறதுக்குள்ள ஒரு திரைக்கதை சொல்லி முடிச்சிருவாரு.
அவருக்கு டைரக்ட் பண்றதுக்கு அவர்கிட்ட நிறைய கதைகள் இருக்கு. அப்படியான ஒரு சினிமா மேல ஒரு பெரிய, அதனால அவர்கிட்ட வந்து ஒரு கதையை சொல்லி தப்பிக்க முடியாது. தெளிவா வந்து திரைக்கதையிலேயே வந்து அவ்வளவு நுணுக்கமான விஷயங்களை கற்று வைத்திருக்கிறவர். அப்படி ஒரு சிறப்பான ஒரு மனிதர். ஸோ அதனால அம்பேத்கருடைய படங்கள் ஜெயிப்பது அப்படிங்கிறது இன்னும் நிறைய மக்களுக்கான நல்ல படங்கள் வருவதற்கான ஒரு கதவை திறந்து விடுகிற ஒரு விஷயம். அதனால DNA வந்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். அந்த வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி.